குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பீகார்ல நேற்று இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும் வந்து முடிவடைந்தது. ஸோ ஓவராலா நம்ம பார்க்கும் பொழுது பீகார்ல வரலாறு காணாத அளவுக்கு அந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கை அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. பொதுவா இந்த ஒரு வாக்குப்பதிவு எண்ணிக்கை வந்து அதிகமா இருந்ததுன்னா ஆளும் கட்சிக்கு எதிர்ப்பான ஒரு விஷயமா தான் இத்தனை நாட்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனா நேத்து பெரும்பாலான எக்ஸிட் போல்ஸ் வந்து மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார் முதல் கட்டமா?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஓட் பர்சன்டேஜை வச்சு நீங்கள் எந்த எலெக்ஷனையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஒரு ஹை பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வந்து எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று அது வந்து ஆளுங்கட்சிக்கு ஆன பெரிய அலையாக இருக்கலாம், அப்படி இல்லை இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக கூட இருக்கலாம். கடந்த காலங்களில் இப்போ ஒரு ரெண்டு மூணு தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா, பீகார் போன்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பதிவாச்சுன்னா நீங்க வந்து அது வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு விஷயமா கூட பார்க்கலாம். நீங்க எல்லா கான்ஸ்டுவன்சியும் ஸ்டடி பண்ணணும். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வாக்குப்பதிவு இருந்துச்சு. ஆனா பாலக்கோடு போன்ற தருமபுரி மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல, மற்ற மாவட்டங்கள்லாம் எண்பது பர்சன்ட் எண்பத்தோரு பர்சன்ட்லாம் போல் ஆயிருந்துச்சு. இந்த எண்பது பர்சன்ட் எங்கெங்கெல்லாம் போல் ஆயிருக்குன்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இடம் வந்து ஏடிஎம்கேவோட சீட்ஸ், அந்த சீட்ஸ் எல்லாம் ஏடிஎம்கே திருப்பி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அங்கே செலக்டிவ் ப்ரோ இன்கமன்சியும் இருந்திருக்கு அண்ட் ஓவரால் ஆன்டி இன்கமன்சியும் இருந்திருக்கு. ஸோ நீங்கள் இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும் இது எப்படிப்பட்ட ஒரு வேவா இருக்கு. ஒரு வேலை வந்து சி இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த எக்ஸிட் போல்ஸை வச்சு தான் பேசுகிறோம். எக்ஸிட் போல்ஸ் வந்து கடந்த லோக்சபா தேர்தல்லையே வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை எல்லாருக்கும் கொடுத்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு இடங்களில் பாஜக மட்டும் தனியா ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தான் எல்லா எக்ஸிட் போல்ஸுமே சொன்னது. எந்த எக்ஸிட் போலுமே பாஜக தோக்கம், இது வந்து ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியாக முன்னூறுக்கும் குறைவான இடங்கள்ல பாஜக வரும் எந்த கருத்து கணிப்புமே சொல்லலை. ஆனால் அதுதான் உண்மையாக நடந்தது. இருநூத்தி நாற்பது இடங்களில் மட்டும்தான் பாஜக ஜெயிச்சது. காங்கிரஸ் தொண்ணூத்தி ஒன்பது இடம் ஜெயிச்சாங்க. இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பது இடங்கள், ஆஹ் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அப்போ இத பேசும்போது நம்ம ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் தான் இதை பேசணும். இது உண்மை இல்லை, ரிசல்ட்ஸ் இல்லை. ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதை டிஸ்கஸ் பண்ணலாம். பட் எக்ஸிட் போல்ஸ் வந்து ஒரு காலத்துல வந்து என்ன ரிசல்ட்ஸ் இருக்குமோ அதை க்ளோஸா ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் ஒரு காலத்துல எக்ஸிட் போல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப தெளிவா ரொம்ப சயின்டிபிக்கா ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு டிவி தவிர எல்லா டிவியுமே அதிமுக தோற்கும் திமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு தான் எக்ஸிட் போல கொடுத்தாங்க. ஆனால் ஒரு பெரிய எடிட்டர் ஒருத்தர் ராஜ்தீப் சர்தேசாய், அப்ப இந்தியா டுடேல கன்சல்டிங் எடிட்டரா இருக்காரு. அவர் வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்டேட்டோட எக்ஸிட் போல்ஸ் ஃபிகர்ஸ் வந்து நான் நம்பல, அந்த எக்ஸிட் போல் ஃபிகர்ஸ் வந்து தப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது தமிழ்நாடுன்னு அவர் தெளிவா சொல்லலை. ஆனால் நிறைய பேர் வந்து தமிழ்நாடாக தான் இருக்கும் ப்ரெடிக்ட் பண்ணாங்க. அதே போன்றுதான் எக்ஸிட் போல்ஸை பொய்யாக்கும் விதமாக தான் அன்னைக்கு ரிசல்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ பீகார்லையும் நம்ம அந்த ஒரு காஷன், அந்த ஒரு டவுட்டோட தான் பேசணும். இது என்னை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு எழுபது எழுபத்தோரு சதவீதம் அப்படிங்கும் போது கொஞ்சம் ஈவனா தான் இருக்கும். அப்படியே யார் ஆட்சியை பிடித்தாலும் ஒரு பெரிய லேண்ட்ஸ்லைட், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இருநூத்தி முப்பத்தி நான்குக்கு இருநூறு சீட்டு ஜெயிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. தமிழ்நாட்டிலே இப்போ சீன் வந்து ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்கு. க்ளோஸ் கான்டெஸ்டா தான் பீகாரை நான் பார்க்குறேன்.
ஆனா சார், இல்ல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, மூன்றாவது அணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜன்சுராஜ் கட்சியுமே வந்து இதுல முக்கியமான ரோல் வந்து பிளே பண்ணுது. ஒருவேளை அவங்க எதிர்கட்சிகளினுடைய ஓட்டுகள், குறிப்பா ஆளுங்கட்சியிலிருந்து போகக்கூடிய அதிருப்தி ஓட்டுகளை அவங்க அறுவடை பண்றதன் மூலமாக பாஜக, குறிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இன்னும் அவங்க வெற்றி பெறல. ஸோ இப்போ ஜன்சுராஜ் யாரை அஃபெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ரிசல்ட் வந்த பிறகுதான் தெரியும். பட் இங்க வழக்கமா எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்சுராஜ் இது போன்ற இந்த தேர்ட் பார்ட்டிஸா வராங்கல்ல, இவங்க ரெண்டு பேரையுமே ஈக்குவலா ஹர்ட் பண்ணுவாங்க. பட் யாருக்கு வந்து ஹர்ட் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறது தான். நீங்க வந்து பாஜகவை பெருசா ஹர்ட் பண்றாரா இல்ல ஆர்ஜேடி காங்கிரஸ் ஹர்ட் பண்றாராங்கிறத வந்து நீங்க எடுத்துதான் பார்க்கணும். ஆனா நிறைய கருத்து கணிப்புகள் வந்து அவருடைய பிரசாந்த் கிஷோரனுடைய ஜன்ஸ்வராஜ் கட்சிக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட்லாம் கொடுக்குறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு முதல் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பர்சன்டேஜ், மிகப்பெரிய பர்சன்டேஜ். பிரசாந்த் கிஷோர் ஒன்றும் விஜய் போன்றோ ரஜினிகாந்த் போன்றோ எம்ஜிஆர் போன்றோ நடிகர் அல்ல, எல்லாரா எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு நபர் அல்ல. அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவ்வளவுதான். ஒரு பாலிட்டிஷியனுக்கும் கீழே இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவர் அவர். அவர் ஒன்றும் ஒரு பெரிய ஸ்டார்லாம் கிடையாது. பட் அப்படிப்பட்ட ஒருவருக்கு கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துல இருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகள் முதல் தேர்தலில் வருதுன்னா அது உண்மையிலே பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். அது வந்து உண்மையிலே வந்து ஒரு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். நிறைய இப்போ விஜய் போன்றவர்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஏன்னா நீங்க முதல் தேர்தலில் தனியா தான் போகணும், நீங்க யாரோடையும் கூட்டணி வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, நான் இருக்கிறவங்களை எதிர்த்து தான் நான் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறேன், நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், அப்ப இருக்கிறவங்க யாரோடையும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு பிரசாந்த் கிஷோர் வந்ததுனாலதான் அவருக்கு வந்து whatever votes is going to get அது வந்து அவருக்கு கிடைக்க போகுது. இன்னொன்னு, பிரசாந்த் கிஷோர் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக்கா நான் என்ன பாக்குறேன்னா, அவர் நின்றுக்கணும் எலெக்ஷன்ல. அவர் நிக்காம போனது வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு செட்பேக்கா தான் அந்த கட்சிக்கு பார்க்கப்படுகிறது. ஏன்னா எப்பவுமே வந்து தலைவர்கள் வந்து they have to lead from the front. உங்க தலைவர்கள் வந்து ஃப்ரண்ட்ல இருந்து லீட் பண்ணாதான். கேட்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வரும்போது அண்ணா அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடல. ஆமா, அண்ணா போட்டியிடல. அண்ணா அப்போ வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் அண்ணாவினுடைய தளபதிகள் எல்லாருமே அங்க களத்துல இருந்தாங்க. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோருக்கு வந்து தளபதிகள் அப்படின்னு யாரும் பெருசா கிடையாது. ஸோ இவர் தான் அந்த சீஃப் கமாண்டர் இன் சீஃபா இருந்து அந்த படகை வந்து ஓட்டி இருக்க வேண்டும். அவர் ஓட்டல. பட் அவரு ஃப்ரண்ட் சீட்ல இல்லாத போதே, அவர் போட்டியில இல்லாத போதே பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். இதுல இருந்து பில்ட் பண்ணணும். இதுல இருந்து எப்படி பில்ட் பண்றாங்கிறதா. சி ஆம் ஆத்மி பார்ட்டி கூட நிறைய இடங்கள்ல நாம வந்து ஜெயிக்கிறத பாக்குறோம். ஆனா அவங்களால அந்த வின்னிங் ஸ்ட்ரீக்கை வந்து சஸ்டெயின் பண்ண முடியல, அந்த வின்னிங் மொமெண்டத்தை வந்து கீப் அப் பண்ண முடியல. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். நீங்க முதல் எலெக்ஷன்ல ஜெயிச்சிடலாம், பட் அதுக்கப்புறம் நீங்க வந்து கட்சியை வளர்க்கணும், கட்சியுடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கீழே வரைக்கும் போகணும். அங்கதான் உங்களுக்கு சிக்கல்கள் வரும்.
சார், இல்ல இந்த bihar election நம்ம முக்கியமா ரெண்டு பர்சனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு சார். ஒண்ணு, மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவர்கள். எதிர்கட்சியில பார்த்தோம்னா முதலமைச்சர் ஃபேஸாக தேஜஸ்வி யாதவ் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த தேர்தல் களத்துல வந்து ஒரு சம போட்டியாளர்களாக இருந்தாங்களா? ஒரு தனிப்பட்ட நபரா நம்ம பார்த்தோம்னா அந்த தேர்தல் களம்ன்றது எப்படி இருந்தது சார் முதல்ல?
என்னை பொறுத்தவரையில் தேஜஸ்வி யாதவுக்கு வந்து இண்டிபெண்டா பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டீரியல் கேண்டிடேட் வைஸ் பாத்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவுக்கு தான் ஆதரவு அதிகமாக இருக்கு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து அவருக்கு ஓட்டு போடணுங்கிற மாதிரி ஒரு விருப்பத்துல இருந்தாங்க. பட் நிதிஷ்குமாரோட பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபது வருடங்களாக முதலமைச்சராக இருப்பது, பல்வேறு அலையன்ஸ் ஃபார்மேஷன்ல, ஒரு ஃபார்மேஷன்ல இல்ல, முதல் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் மட்டும்தான் பிஜேபியோட அவர் வந்து ஸ்டெடியா நின்னாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பிஜேபியில இருந்து காங் ஆர்ஜேடிக்கு போவாரு, அங்க எலெக்ஷன் ஜெயிப்பாரு, அங்க இருந்து திருப்பி இங்க வருவாரு, இங்க எலெக்ஷன் ஜெயிப்பாரு, இங்க இருந்து அங்க போவாரு, அப்புறம் அங்க இருந்து இங்க வருவாரு. இப்ப இங்க இங்க வந்து மூணு வருஷமா இருக்கிறாரு, அவ்வளவுதான். இப்ப நாளைக்கு அவர் அங்க போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுக்கு பதில் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். நிதிஷ்குமார் வந்து politics is an art of possibilities அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழியினோட எபிட்டோம் தான் நிதிஷ்குமார். அவர் எப்படி பல்ட்டி அடிப்பாருன்னே சொல்ல முடியாது. அந்த அவரை வந்து பிஜேபி கூட அவரை வந்து கணிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் கேரக்டர் நிதிஷ்குமார். அவர் மீது வந்து ஒரு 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 மிகப்பெரிய அன்பெல்லாம் மக்களுக்கு இருக்கு. பட் அவருடைய இந்த சோமர் சால்ட்ஸ்னால நிறைய அவர் வந்து மக்களினுடைய சப்போர்ட்டை இழந்துகிட்டு வர்றாரு. பட் தேஜஸ்விக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. தேஜஸ்விக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாலே அவரை வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கிறது. அதுல வந்து காங்கிரஸோ இல்ல மற்ற கட்சிகளுக்கோ அவ்வளவு தூரம் கடைசி வரைக்கும் அதை கொண்டு போய் அதை வந்து அவரை அனௌன்ஸ் பண்றாங்களா இல்லையாங்கிற அளவுக்கு அதுல வந்து ஒரு சஸ்பென்ஸை வச்சிருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அந்த கூட்டணியை ஹேங்கர் பண்றது வந்து ஆர்ஜேடி தேஜஸ்வி மட்டும்தான். எப்படி தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியை ஆங்கர் பண்றது இந்தியா கூட்டணியினுடைய தலைமை கட்சியாக திமுக இருக்கிறதோ, அதே போன்றுதான் பீகாரில் வந்து இந்தியா கூட்டணியினுடைய தலைமை கட்சியாக ராஷ்டிரிய ஜனதாதள் இருக்கிறது. அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் வந்து செகண்ட் இன் கமாண்ட் தான், ரெண்டாவது பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்ல மூணாவது பார்ட்டி தானே தவிர அவங்க எப்பவுமே அங்க வந்து ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாற முடியாது.
சார், இப்ப அதே மாதிரி இந்த கூட்டணியை பத்தி நம்ம பார்த்தோம்னா சார், பாஜக ஜேடியு இவங்க ரெண்டு பேருமே சமமான எண்ணிக்கையில போட்டிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில வந்து ஆர்ஜேடி தான் வந்து முதல்ல நிக்கிறாங்க அதிக தொகுதிகள்ல. இந்த ரெண்டு கூட்டணிகளையுமே அந்த கெமிஸ்ட்ரி அப்படின்றது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு இந்த தேர்தல் கேம்பெயின்ல?
பொதுவா பிஜேபி ஜேடியு பாத்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களாக அப்பப்போ கேப்ஸ் இருந்தாலும் இருபது வருடங்களா ஒன்னா எலெயன் ஒன்னா எலெக்ஷனுக்கு போற ஒரு கட்சியா இருக்கிறாங்க. இப்போ இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு அமித்ஷா, மோடி போன்றவர்கள் அங்க பீகார்ல ரொம்ப அதீத இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறதுனால அங்க நிறைய பிஜேபிக்கான சப்போர்ட் பேஸ் நிச்சயமா வளர்ந்துருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இந்த கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒரு புறம் இருக்க, நிதிஷ்குமாரை வந்து இந்த முறை வந்து சீஃப் மினிஸ்டரியல் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணாம தான் எலெக்ஷனுக்குள்ள போயிருக்காங்க. அவர் தலைமையில் இந்த கூட்டணி வந்து தேர்தலை சந்திக்கிறது, அவ்வளவுதான். அவர் தலைமையில் ஆட்சின்னு பிஜேபி எங்கேயுமே சொல்லல. அப்படியே பாஜக ஜேடியு கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி ஜெயிச்சாலும் கூட நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வர் ஆவது வந்து சந்தேகம்தான். ஏன் சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு மகாராஷ்டிரா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மகாராஷ்டிரா ஃபார்முலா படி ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரே எண்ணிக்கையில் சீட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரு எவ்வளவு வந்து அதிகமா ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து முதல்வர் பதவி. Survival of the fittest. Running race ஓடுறோம், யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் வின்னிங் கப்பு. இல்ல இல்ல ரெண்டு பேரும் ஒரே ஒரே டீமு, அதனால நான் வந்து இருபது வருஷமா ஓடுறேன் எனக்கு மட்டும்தாங்கிறதெல்லாம் பாஜக இனிமே பீகார்ல ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து பிஜேபிக்கு வந்து எப்பவுமே பிளஸ்ஸா இருக்கும். ஏன்னா பிஜேபி நீங்க மகாராஷ்டிராலையும் எடுத்து பாருங்க, மற்ற மாநிலங்கள்ல எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கின்ற பிராந்திய கட்சிகளினுடைய முதுகில் சவாரி செய்து விட்டு பாஜக என்ன பண்ணும்னா அவர்களை விட வலுவான கட்சியா மாறிடும். அப்படிதான் மகாராஷ்டிரால மாறினாங்க. ஸோ இப்போ பீகார்லயும் அது போன்ற ஒரு சுச்சுவேஷனை தான் எதிர்பார்க்கிறாங்க எதிர்பார்க்கிறேன் நானும். அங்க நிச்சயமா பாஜக கடந்த ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலே பார்த்தீங்கன்னா பாஜக தான் அதிக எண்ணிக்கையிலான இடங்களை அங்க பெற்றாங்க. பட் அன்னைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பாஜக வளர வேண்டிய கட்டாயம் இருந்ததுனாலதான் அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா பாஜக வந்து முதல்வர் பதவியை நிதிஷ்குமாருக்கு விட்டு கொடுத்தாங்க. இருந்தாலும் துணை முதல்வராக ஏற்கனவே நிதிஷோடு பழக்கப்பட்டு நிதிஷ்குமாரினுடைய ஒரு க்ளோஸ் கான்பிடென்டா இருந்த சுஷில்குமார் மோடிக்கு கொடுக்கல. பாஜக வந்து ஒரு நியூ யங் லீடர்ஷிப்பை தான் அங்க ஃப்ரெஷ் ஃபேஸை தான் அங்க வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா கொடுத்தாங்க. ஸோ அப்ப இப்ப என்ன ஆகும்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அதிகப்படி அதிகப்படியான எண்ணிக்கையை அவங்க பெற்றுட்டாங்கன்னா அவர்களுடைய கேண்டிடேட்டை தான் சீஃப் மினிஸ்டரா ப்ரப்போஸ் பண்றதுக்கு அவங்க முன் வருவாங்களே தவிர நிதிஷ்குமார் முகத்தை ப்ரப்போஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கும் வந்து பெரிய அளவுல விருப்பங்கள்லாம் இருக்காது. அப்படியே நிதிஷ் ஏதாவது பிரச்சனை பண்ணாருன்னா பாஜகவுக்கு கை வந்த கலையா கட்சியை உடைப்பாங்க.
ஆஹ் நிதிஷோட எம்பிக்கள் ஆல்ரெடி நாடாளுமன்றத்துல சப்போர்ட் பண்றாங்களா சார் மோடிக்கு?
அவங்க பன்னெண்டு பேர் தானே, அந்த பன்னெண்டு பேர்ல வந்து நீங்க வந்து எட்டு பேரை பிரிச்சீங்கன்னா கட்சியோட கட்சியா போய் இணைஞ்சிடலாம்ல, டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி இருக்குல்ல. இதெல்லாம் நடக்காதது ஒன்றும் நான் சொல்லலை, நடந்ததை தான் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவில் தோல்வி அடைந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மேல எலெக்ஷன் நடக்குது. ஜூன் மாசத்துல ஆஹ் டிடிபியினுடைய ராஜ்யசபா எம்பிக்கள் நாலு பேர்ல மூணு பேர் வந்து ரிசைன் பண்ணாம நேரா போய் பிஜேபி ராஜ்யசபா பார்ட்டியை கொண்டு போய் பிஜேபியில மெர்ஜ் பண்ணிட்டாங்க. டூ தேர்ட்ஸ் இருந்ததுனால அவங்களுக்கு ஸ்பீக்கர் வந்து அந்த கட்சி தாவல் தடுப்பு சட்டத்துல அவங்க மீது நடவடிக்கை எடுக்க முடியல. இதெல்லாம் பிஜேபி பண்ணதை தான் நான் சொல்றேன், நான் ஒன்னும் என் கற்பனையில இருந்து பேசல. ஸோ அதற்கான முயற்சிகள்லாம் சி நிதிஷ்குமாருக்கு தெரியும் என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நாம இந்த எலெக்ஷன்ல இருக்கிறோம்னு தெரியும். ஒரு வேளை இப்போ வந்து பாஜகவுக்கு ஒரு எண்பது இடம் வருது, நிதிஷ்குமாருக்கு ஒரு நாற்பத்தைந்து இடம் வருது. நிதிஷ்குமாரனுடைய தயவு இல்லாம பாஜகவால ஆட்சியே அமைக்க முடியாது. ஒருவேளை நிதிஷ்க்கு ஐம்பது சீட் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவர் போய் ஆர்ஜேடி பக்கம் போறதுக்கான வாய்ப்பையும் நான் பார்க்கிறேன்.
அதையும் நான் பார்க்கிறேன். அவருக்கு முதலமைச்சர் ஆயிடணும் நாம நினைச்சாருன்னா அங்கேயும் போவார். பட் அங்க இந்த முறை அவங்க சேர்த்துப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் வந்து என்டிஏ வெற்றி பெறும் பட்சத்தில், ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு நூத்தி பத்து நூத்தி இருபது இடம் கிடைச்சிருச்சுன்னா அங்க வந்து பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். அப்படி ஒரு சுச்சுவேஷன், ஒருவேளை இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற்றுச்சுன்னா பாஜகவுக்கான நெருக்கடியை வந்து ஜேடியு கொஞ்சம் அதிகமா கொடுக்க ஆரம்பிப்பாங்க, சென்ட்ரல்ல அவங்க தயவுல இருக்கிறதுனால. ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றுச்சுன்னா ஜேடியு வந்து பாஜகவினுடைய தயவு வந்து ஜேடியுக்கு தேவைப்படும் அவங்க கட்சியை நடத்த. ஏன்னா எப்ப வேணாலும் அந்த கட்சியை கைப்பற்றுவதற்கான முயற்சியில் பாஜக ஈடுபடலாம். சிவசேனால என்ன நடந்ததுன்னு பார்த்தோம் இல்ல. ஸோ அதனால இதை வந்து நீங்க எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி ரொம்ப பொறுமையா இதை அனலைஸ் பண்ணாதான் உங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் புரிய வரும்.
அதே போல எதிர்கட்சியினுடைய அந்த ஒற்றுமையும் சரியா இருந்திருக்கா சார் இந்தியா கூட்டணியோட?
இல்ல, எதிர்கட்சிக்கும் ஒற்றுமை இல்லை. அவங்க நான் தான் சொன்னேனே என்ன, தேஜஸ்வி தான் அந்த கட்சி தான் வந்து பிரதான கட்சியா இருக்கிறது. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா அவங்க தான் எமர்ஜ் ஆகிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுடைய தலைவர் தேஜஸ்வியை உங்களுக்கு முதலமைச்சரா அனௌன்ஸ் பண்றதுக்கே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நேரம் தேவைப்படுதே, ஏன்? அப்ப காங்கிரஸ் காங்கிரஸ்க்கு அப்படி மிகப்பெரிய அளவுல அங்க ஸ்ட்ரென்த் இருந்தா காங்கிரஸ் தனியா போட்டியிட வேண்டியது தானே. அவங்க ஏன் ஆர்ஜேடியோட ஆர்ஜேடியினுடைய துணையை தேடுகிறார்கள்? அப்ப காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணும்னா இது போன்ற இந்த பெர்செப்ஷன் பேட்டில்ஸை வந்து பிஜேபி கிட்ட லூஸ் பண்ணக்கூடாது. பிஜேபி வந்து ஒரு எலெக்ஷன் வின்னிங் மிஷின். எலெக்ஷனை எப்படி ஜெயிக்கிறதுங்கிறதுல என்ன சொல்றது, பழம் தின்னு கொட்டை போட்டவங்கன்னு தமிழ்ல நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் இந்த பத்து வருடத்தில் சாதித்து காட்டியிருக்கிறார். அவங்க வந்து எலெக்ஷன் மட்டும்தான் அவங்களுக்கு பிரதானம், வேற எதை பத்தியுமே அவங்க யோசிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தேஜஸ்வி அவர்களை சீஃப் மினிஸ்டரா அனௌன்ஸ் பண்றதை ஏன் டிலே பண்ணாங்க காங்கிரஸ் ஆர்ஜேடி அப்படிங்கிறது வந்து ஒரு பிரதான கேள்வி. ஒருவேளை நாளை ஆர்ஜேடி காங்கிரஸ் அந்த கூட்டணி தோல்வியடைந்து விட்டால் இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
நிச்சயமா சார். Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.